சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொலியில் மிக முக்கியமான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஈரானிடமிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க களமிறங்கிய அமெரிக்கா, வந்திறங்கிய 12 போர் கப்பல்கள், ஹனியேவின் கொலையாளிகளை தேடும் பணியில் ஈரான், சுற்றி வளைக்கப்பட்ட உளவுத்துறை அதிகாரிகள், ஈரானை தாக்குவதற்கு இஸ்ரேல் பயன்படுத்திய முக்கிய ஆயுதம், இஸ்ரேலை சூழும் போர் பதற்றம், இந்தியர்களுக்கு மத்திய அரசு எச்சரிக்கை, உதவி எண்கள் அறிவிப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். மத்திய கிழக்கின் தற்காப்பை மேம்படுத்த கூடுதல் போர் கப்பல்களையும் விமானங்களையும் அனுப்பி வைக்கப் போவதாக அமெரிக்க தற்காப்பு அலுவலகமான பென்டகன் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் செயல்படும் தமது போர் படைகளின் பாதுகாப்புக்கும் இஸ்ரேலின் தற்காப்பை வலுப்படுத்தவும் அமெரிக்கா மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது. எதிர்த்தாக்குதல் பயங்கரமானதாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரானின் உயர்மட்ட ஜெனரலை கொன்ற சிரியாவில் வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக ஏப்ரல் 13 தாக்குதலை விட இந்த தாக்குதல் பரந்ததாகவும் சிக்கலானதாகவும் இருக்கும் என்று அமெரிக்கா அஞ்சுகிறது. நிலைமையை மோசமாக்கும் வகையில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா இந்த வார தொடக்கத்தில் பெய்ரூட்டில் கமாண்டர் ஃபுவாட் ஷூக்கரை கொன்ற இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலுக்கு கடுமையாக பதிலளிப்பதாக உறுதியளித்துள்ளார். அங்கு ஏற்படக்கூடிய எவ்வித நிகழ்வுகளுக்கும் தயார் நிலையை உறுதி செய்ய இந்த உத்தரவை அமெரிக்க தற்காப்பு அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் பிறப்பித்துள்ளார் என்று பென்டகன் ஒரு அறிவிப்பில் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு, ஐரோப்பா போன்ற இடங்களை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை அளிக்க கூடுதல் போர்க்கப்பல்களை அமெரிக்கா அனுப்பி வைக்கிறது. வான்வழி மிரட்டல்களை சந்திக்க தனிப்பட்ட போர் விமானப்படை ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவின் இந்த கப்பல்கள் தாக்குதலுக்கு அஞ்சி செங்கடலை நெருங்கவில்லை என அமெரிக்காவின் செய்தி நிறுவனமான வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த கப்பல்களுடன் சேர்ந்து 4000 ராணுவ வீரர்களையும் அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளது. ஏற்கனவே USS wasp என்ற விமானம் தாங்கிய போர்க்கப்பல் இஸ்ரேலுக்கு ஆதரவாக மத்திய கிழக்கில் நிறுத்தப்பட்டுள்ளது. சுமார் 846 அடி நீளம், 104 அடி உயரம் கொண்ட இந்த பிரமாண்ட போர் விமானம் தாங்கிய இந்த கப்பலில் 66 உயர் அதிகாரிகள் உட்பட 1687 அமெரிக்க கடற்படை வீரர்கள் பணியாற்றி வருகின்றனர். மேலும் பல்வேறு வகையான 78 போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், மீட்பு விமானங்கள் இதில் நிறுத்தப்பட்டுள்ளன. இதில் 3 ஓடு பாதைகள் உள்ளன. இதேபோல் மற்றுமொரு போர்க்கப்பலான USS Theodore Roosevelt ஏற்கனவே மத்திய கிழக்கில் நிறுத்தப்பட்டுள்ளது. சுமார் 1000 அடி நீளம், 250 அடி உயரம் இந்த பிரமாண்ட போர்க்கப்பலில் 90 பேரழிவு விமானங்களை நிறுத்த முடியும். இந்த கப்பலின் 2007ஆம் ஆண்டு மதிப்பு சுமார் 38,000 கோடி ரூபாயாகும். இந்த போர்க்கப்பலை தற்போது திரும்ப அழைத்துள்ள அமெரிக்கா அதற்கு பதிலாக USS Abraham லிங்கோலின் என்ற போர்க்கப்பலை மத்திய கிழக்கிற்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. எனினும் USS Theodore Roosevelt போர்க்கப்பல் உடனடியாக நாடு திரும்பாது என தெரிகின்றது. எனவே 3 விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள் தற்போது ஈரானை எதிர்கொள்ள மத்திய கிழக்கில் இருக்கும் என கருதப்படுகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி அன்று இஸ்ரேல் மீது ஈரான் ஆளில்லா வானூர்திகளையும் ஏவுகணைகளையும் கொண்டு தாக்கியதில் இருந்து அமெரிக்கா அதன் மத்திய கிழக்கு போர் படைகளை மேம்படுத்தி வருகிறது. அப்பொழுது அமெரிக்கா மற்றும் அதன் ஆதரவு நாடுகளின் உதவியுடன் இஸ்ரேல் அந்த 300க்கும் மேற்பட்ட ஈரானிய ஏவுகணை தாக்குதலை தடுத்துவிட்டது. தற்போது இஸ்ரேலுக்கு மிக அருகாமையில் உள்ள லெபனானில் இயங்கும் ஹிஸ்புல்லா போராளிகளின் ஆயுத பலம் மிக பெரிய சவாலாகவே அமைந்துள்ளது. நேற்று முன்தினம் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவிடம் தொலைபேசியில் உரையாடிய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அமெரிக்கா மத்திய கிழக்கில் மேற்கொண்டுள்ள புதிய இராணுவ திட்டங்களை விளக்கினார். அப்போது இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் நேரடி தாக்குதல் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அமெரிக்க இராணுவத்தை நிலைநிறுத்துவது குறித்து விவாதித்தார். ஹமாஸ், ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதிகள் உட்பட ஈரானின் அனைத்து அச்சுறுத்தல்களில் இருந்தும் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக தனது உறுதிப்பாட்டை அதிபர் பைடன் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கான நடவடிக்கைகளோடு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பதற்றங்களை தணிப்பதற்கான தொடர் முயற்சிகளின் முக்கியத்துவத்தையும் அமெரிக்க அதிபர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸும் இந்த அழைப்பில் இணைந்தார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இதனையடுத்து மத்திய கிழக்கில் அமெரிக்க ராணுவ பலத்தை அதிகரித்துள்ளது. கூடுதல் போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் மத்திய கிழக்கிற்கு விரைந்துள்ளன. அடுத்து இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பே ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகளின் ரகசிய உதவியுடன் ஹமாஸ் அரசியல் தலைவரை படுகொலை செய்துள்ளதாக பகீர் தகவல் வெளியாகியுள்ளது. தெஹ்ரானில் ஹமாஸின் அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியே தங்கியிருந்த குடியிருப்பின் 3 அறைகளில் வெடிகுண்டை பதுக்கியுள்ளனர் என்பது அம்பலமாகியுள்ளது. உண்மையில் கடந்த மே மாதம் முன்னாள் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இறுதிச் சடங்கிற்காக இஸ்மாயில் ஹனியே தெஹ்ரான் விஜயம் செய்திருந்த போது படுகொலை செய்ய வேண்டும் என்பதே இஸ்ரேலின் திட்டமாக இருந்துள்ளது. ஆனால் திரளான மக்கள் கூட்டம் அவர்களின் திட்டத்திற்கு பெரும் சவாலாக அமைய படுகொலை திட்டத்தை கைவிட்டுள்ளனர். இது மட்டுமின்றி தோல்வியில் முடிந்தால் எதிரிகள் சுதாகரித்துக் கொள்வார்கள் என்றும் இஸ்ரேல் கணித்துள்ளது. இதனையடுத்து ஈரானியர்களை உட்படுத்தி தங்கள் திட்டத்தை முடிக்க இஸ்ரேல் காய்களை நகர்த்தியது. இதன் ஒரு பகுதியாக ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் இருவருடன் இணைந்து மொசாட் உளவு அமைப்பு திட்டம் தீட்டியது. ஸ்மைல் ஹனியே தங்கியிருக்க வாய்ப்புகள் அதிகமுள்ள 3 அறைகளில் வெடிகுண்டை பதுக்கினர். இந்த இரு ஈரானியர்களின் நடவடிக்கைகள் அனைத்தும் பதிவாகியிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகள் தற்போது ஈரானிய அதிகாரிகள் வசம் சிக்கியுள்ளன. சில நிமிடங்களிலேயே இருவரும் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை செய்து முடித்துவிட்டு வெளியேறுவதும் கேமராவில் பதிவாகியுள்ளது. அத்துடன் புதன்கிழமை நள்ளிரவு 2 மணிக்கு ஹனியே தங்கியிருக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படும் அறையில் பதுக்கப்பட்டிருந்த வெடிகுண்டை இயக்கி வெடிக்க வைத்துள்ளனர். பொதுவாக ஈரானிய உயர்மட்ட அதிகாரிகளுக்கு உள்ளூரிலும் வெளிநாடுகளிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பது ஈரானின் அன்சார் அல் மக்தி என்ற பிரிவாகும். தற்போது மொசாட் உளவு அமைப்பும் இந்த பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் இருவரையே ஹனியேவை படுகொலை செய்ய பயன்படுத்தியுள்ளதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நடந்த சம்பவத்தில் கொதிப்படைந்துள்ள IRGC எனப்படும் புரட்சிகர படை இது ஈரானுக்கு பெருத்த அவமானம் என்றும் மிகப்பெரிய பாதுகாப்பு மீறல் என்றும் கொந்தளித்துள்ளது. இது மட்டுமின்றி சிறப்பு குழு ஒன்றை அமைத்து விரிவான விசாரணைக்கும் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் மீது பழிவாங்கும் நடவடிக்கையை துரிதப்படுத்தியுள்ளது. லெபனானின் ஹிஸ்புல்லா மற்றும் ஈராக் உள்ளிட்ட ஆதரவு நாடுகளுடன் இணைந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு திட்டம் வகுத்து வருவதாகவே தகவல் கசிந்துள்ளது. ஆண்டுக்கு 3 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கப்பட்டு மொத்தம் 7000 வலுவான ஊழியர்களுடன் செயல்பட்டு வரும் அமைப்பாகும் இஸ்ரேலின் மொசாட். அமெரிக்காவின் CIAக்கு அடுத்தபடியாக மேற்கு நாடுகளில் உள்ள இரண்டாவது பெரிய உளவு அமைப்பாக மொசாட் உள்ளது. மொசாட் அமைப்புக்கு பல பிரிவுகள் உண்டு. ஆனால் அந்த அமைப்பு பெரும்பாலும் மர்மமாகவே செயல்பட்டு வருகிறது. பலஸ்தீன போராளி குழுக்களில் மட்டுமல்ல, லெபனான், சிரியா மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளிலும் மொசாட் ஊடுருவியுள்ளது. இவர்களின் மெட்சாடா என்ற பிரிவே அதிக கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடிய படுகொலைகள், நாச வேலைகள், துணை இராணுவம் மற்றும் உளவியல் போர் நடவடிக்கைகளை மேற்கொள்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக இராணுவம் மற்றும் உளவுத்துறை அதிகாரிகள் உட்பட டசின் கணக்கானவர்களை ஈரான் தடுத்து வைத்துள்ளதாக அமெரிக்க ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. புதன்கிழமை அதிகாலை விசாரணைக்காக ஹனியே கொல்லப்பட்ட தெஹ்ரான் விருந்தினர் மாளிகையின் ஊழியர்களும் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் என ஈரானிய செய்திகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படைக்கு சொந்தமான விருந்தினர் மாளிகையை பாதுகாப்பு முகவர்கள் முற்றுகையிட்டுள்ளனர் மற்றும் அனைத்து ஊழியர்களையும் தனிமைப்படுத்தப்பட்டனர். சிலரை கைது செய்தனர். மேலும் தனிப்பட்ட தொலைபேசிகள் உட்பட அனைத்து மின்னணு சாதனங்களையும் பறிமுதல் செய்தனர் என்று குறித்த செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் நம்பும் குற்றவாளிகளை தேடுவதில் ஈரானின் விமான நிலையங்களிலும் முகவர்கள் தீவிரமாக இருக்கின்றார்கள். மேலும் ஹனியேவின் கொலையுடன் தொடர்புடைய இஸ்ரேலிய உளவு பிரிவை சேர்ந்தவர்கள் இன்னும் ஈரான் நாட்டில் இருக்கிறார்கள் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை தேவையில்லாமல் நகரத்தை விட்டு வெளியிடங்களுக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேல் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாக இந்தியர்களுக்கு மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் நகரின் டெல் அவிவுக்கு செல்லும் ஏர் இந்தியா விமானங்கள் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த பதற்றமான சூழலில் இஸ்ரேலில் வாழும் இந்தியர்கள் பத்திரமாக இருக்கும்படி அந்நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக டெல் அவிவ் நகரில் இருக்கும் இந்தியர்கள் உள்ளூர் அதிகாரிகளின் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றி நடக்க வேண்டும். தேவையில்லாமல் நகரத்தை விட்டு மற்ற இடங்களுக்கு பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். பாதுகாப்பான தங்குமிடங்களுக்கு அருகாமையில் இருக்க வேண்டும். இந்திய தூதரகம் நிலவரத்தை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இந்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இஸ்ரேல் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருக்கின்றோம்.
இதுவரை தூதரகத்தில் பதிவு செய்து கொள்ளாத இஸ்ரேல் வாழ் இந்தியர்கள் விரைவில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெய்ரூட்டில் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடைபெற்றது. தெஹ்ரானில் கொல்லப்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு கத்தாரில் ஹனியே அடக்கம் செய்யப்பட்டதால் எதிர்ப்பாளர்கள் ஹனியேவுக்கு அடையாள சவப்பெட்டியை எடுத்து சென்று அவருக்காக பிரார்த்தனை நடத்தினர். லெபனான் தலைநகர் தெருக்களில் நூற்றுக்கணக்கான மக்கள் பலஸ்தீன கொடிகளை அசைத்து கோஷமிட்டவாறு ஊர்வலமாக சென்றனர். ஹமாஸ் மற்றும் ஈரான் ஆகிய இரண்டும் இக்கொலையை இஸ்ரேல் செய்ததாக குற்றம் சாட்டின மற்றும் தங்கள் எதிரிக்கு பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளன. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவும் இல்லை, அதே நேரம் மறுக்கவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஹனியேவுடன் இருந்த சாட்சிகளை மேற்கோள் காட்டி ஹனியே தங்கியிருந்த தெஹ்ரானில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் நேரடியாக தாக்கிய ஏவுகணையால் ஹனியே கொல்லப்பட்டார் என்று ஹமாஸின் மூத்த அதிகாரி கலீல் அல் ஹையாத் செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். காசாவில் போர் அதன் 11வது மாதத்தை நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் மத்திய கிழக்கு முழுவதும் மோதல் பரவி வருகிறது என்ற கவலை அதிகரித்துள்ள நிலையில் மூத்த ஹமாஸ் பிரமுகர்களின் படுகொலைகளில் அவரது மரணமும் ஒன்றாகும். கொடியை அரைக்கம்பத்தில் இறக்கிய சம்பவம் தொடர்பாக துருக்கியின் துணை தூதருக்கு இஸ்ரேல் சம்மன் அனுப்பியுள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் இறுதிச் சடங்கு தெஹ்ரானில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிலையில் துருக்கிய தூதரகம் அதன் கொடியை அரைக்கம்பத்தில் பறக்கவிட்டது. இந்நிலையில் இஸ்ரேலின் வெளியுறவு மந்திரி இஸ்ரேல் ஹாட்ஸ் இஸ்ரேலுக்கான துருக்கியின் துணை தூதரை அழைத்து கடுமையான கண்டனத்திற்கு உத்தரவிட்டதாக எக்ஸில் பதிவிட்டுள்ளார். ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே போன்ற கொலையாளிக்கு துக்கம் அனுசரிப்பதை இஸ்ரேல் அரசு ஏற்காது என்று காட்ஸ் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ கொடிகளை அரைக்கம்பத்தில் பறக்க விடுவது மரியாதைக்குரிய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இது பொதுவாக மோசமான நிகழ்வுகளை குறிப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.